ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இடம் வந்து அல் முசேஃப்ட் பார்க்குறோம். இங்கே நிறைய அரபி குட்டிங்க வருவாங்க. நம்ம எப்போ வேணால் விளாண்டுக்கலாம். இது வந்து ஃப்ரீடா. அங்கே பாருங்க, ஒரு முயல் குட்டி இருக்கு. பாட்டிங்கடா ரொம்ப சாக்ரிஃபைஸாக இருக்கு. எங்கள் பாட்டிங்கன்னா ஒயிட் கலராக இருக்கு. அது எடுக்கலாம்னு ட்ரை பண்ணால் எடுக்கவே முடியல. நான் என்னமோ அது மாட்டிக்கிச்சுன்னு நினச்சேன். அப்புறம் ஓடி போரு. ரேபிட் வந்து ஃபாஸ்ட் அனிமலு. அது சீட்டா அதுக்கு மேலே ஃபாஸ்ட்டு, சீட்டாக்கு மேலே ஃபால்கான் ஃபாஸ்ட்டு, ஈகிள் ஃபாஸ்ட்டு. என்னன்னா ரேபிட் வந்து ஃபாஸ்டஸ்ட் பெட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல. வாங்க, இப்போ என்ன எங்கே போச்சுன்னு தெரியல. அது என்னன்னா
உன் தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? துரத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கான் பாருக்கு. பயங்கரமான ஆளா இருக்கான்.
ரேபிட் கண்டுபிடிச்சு அப்படியே.
என்ன பண்ணணும்?
அது அப்புறம் வந்து குட்டி கேட் பாருங்க. குட்டி கேட் ரொம்ப குட்டியா இருக்கிற அம்மா எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா, இது மாதிரி நிறைய கேட் இருந்துச்சு. அதோட அம்மா எதுன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு. நல்லா ஹெல்த்தி கேட்டு தான். ஆனால் கடிச்சிருமாதான் பயமா இருக்கு. ஆனால் இதுக்கு ஊசி போடணும் இப்ப நம்ம வளர்க்கணும்னா. இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு ரேபிட் இப்போ திரும்பி நம்ம வந்துருச்சு. திரும்பி நம்ம ரேபிட் கண்டுபிடிச்சாச்சு. திரும்பி இதுக்குள்ள வந்துருச்சு. என்னாச்சும் சாப்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஐஸ் பார்த்தீங்கன்னா ரெட் கலராக தெரியுது. நம்ம நேரில் பார்த்தீங்கன்னா அவங்க ஐஸ் வந்து எது எது கலர் தெரியும்னா பிளாக் கலர் தான் தெரியும். ஏன்னா இது ஃபோனில் கேமராவில் எடுக்கிறதுனால ரேபிட் ஐஸ் அண்ட் ரெட் கலராக தெரியுது.
எவ்வளோ அழகா குதிச்சு குதிச்சு ஓடுது பாரு. நீங்க எல்லாம் துரத்தி பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க, அதெல்லாம் என்ன பிடிக்க முடியாது அப்படின்ட்டு ஓடுது.
ஃபைனலி இது பிடிச்சாச்சு. இங்க பாருங்க.
என்ன அதிகமாக சாப்பிடும் இது? எது இதுக்கு பிடிக்கும்?
ரேடிஷோ கேரட்டு. கேரட் வந்து ஃபேவரட் ஃபுட்டு. ரேடிஷ் வந்து அது பல்லு இருக்கும். அது வச்சு ரேடிஷ் வந்து ரேபிட்டுக்கு வந்து பல்லு இருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிருங்க.